ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம Vijay Sethupathi அவரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆச்சு. செமையாச்சு. ஸ்டார்டிங்காக வந்துட்டு சூப்பராக நிறைய விஷயங்கள் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகத்தை டப்பான்னு தீர்த்து வச்சார் நம்ம Vijay Sethupathi. என்னென்னா, ராணுவுக்கு உண்மையிலே கை உடஞ்சதா இல்லையா? வீட்டுக்குள்ளே நிறைய பேருக்கு டவுட்டு, நம்மளுக்கும் நிறைய டவுட்டு. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவில் வந்துட்டு அதை கைட்டு வச்சுட்டு ஒரு வந்துட்டு நெகை வெட்டிட்டு இருந்தார். நம்மளுக்குலாம் ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ அதை தெல்ல தெளிவாக கிளியராக அங்கே சொல்லிட்டார். ஏங்க டவுட்டு? டாக்டரே செக் பண்ணி அவருக்கு உண்மையிலேயே வந்து லெகமெண்ட் டேராக இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு சொல்லிட்டு, நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்கிறேன்னு தெரியுமா ராணா, உங்கள் கை எப்படி இருக்கும் முதல் கேட்டார். இப்போ பரவாயில்ல சார், ஒரு ரெண்டு இன்னும் ரெண்டு வாரம் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படியா? இப்போ வலி எப்படி? கொஞ்சம் தூக்க முடியல சார், கஷ்டமாக இருக்குது, ஆனால் பரவாயில்ல நான் மேனேஜ் பண்ணிவிடுவேன் அப்படின்போது, நான் இதை ஏன் விசாரிக்கிறேன்னா, உங்களை வந்து டவுட் பண்ணுறாங்க, உள்ளே எப்படி டவுட் பண்ணுறாங்களோ அதை விட மோசமாக வெளியில் வந்து மக்கள் டவுட் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் தலையில் அப்படியே கையை வச்சுட்டாரு. என்னங்க சார் சொல்கிறீங்க அப்படின்னு. இந்த பக்கமும் Soundarya வையும் அன்சிதா காமிக்கிறாங்க நம்மளுக்கு ஃபோக்கஸில். அவங்க நினச்சேன் எங்களுக்கு வந்து டவுட்டு அவங்களுக்கும் வந்திருக்குன்ற மாதிரி அவங்க பார்த்தாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, டாக்டரே சொல்லிட்டாங்க, Bigboss சொல்லிட்டாரு, அதுக்கப்புறமும் உங்களுக்கு என்ன டவுட்டு, உண்மையிலே அவருக்கு வந்திருக்குங்க, நம்புங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சூப்பராக ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் எப்படிங்க அந்த கையை வச்சுட்டு அடுத்து அந்த கமெண்ட்ரி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டபோது விஷாலுக்குலாம் மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா கமெண்ட்ரி பண்ணாதுன்னு அவர் ஒரு பக்கம் அட்வைஸு, ரேன் ஒரு பக்கம் அட்வைஸ், நிறைய பேர் வந்து வெறுத்தாங்க கமெண்ட்ரி பண்ணாத கமெண்ட்ரி பண்ணாதுன்னு. ஆனால் அவர் விடவே இல்லை, நான் என்னோட பங்களிப்பை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ராணுவ ஒத்த காலம் நின்று ஒரு விஷயம் பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அவரோட கேம். அதை வந்து தடுத்துக்கிட்டு இதனால் உன்னை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் கூட போடுவாங்கன்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு மிரட்டல் கூட கொடுத்தாரு நம்ம விஷால். ஆனால் அவர் கண்டுக்காமல் சூப்பராக பண்ணார். அதை வந்து அங்கே வந்து வெகுவாக பாராட்டினார். நல்லா இருந்துச்சு உங்களோட கமெண்ட்டு, உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது எல்லாருமே எதிர்ப்பு கொடுத்தாங்க, அந்த எதிர்ப்பையும் மீறி பண்ணீங்க பார்த்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க மதிக்காமல் பண்ணீங்களா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கதை சொல்லுவார், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியுமானும் போது தெரியும்னாரு. கிணத்துக்குள்ளே மூணு தவளை இருந்துச்சா, ரெண்டு தவளை வெளியே வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணிச்சு, அது வரவே முடியல. ஆனால் ஒன்று மட்டும் வந்துட்டு வெளியே வந்துடுச்சு, எப்படி தெரியுமா அப்படின்னும் போது தெரியும் சார், ஏன்னா அந்த தவளைக்கு காது கேட்காது, மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கினோன்னா நம்ம வெளியே வர முடியாது, நம்ம அப்படியே குண்டு சட்டிக்குள்ளே குதிரை தான் ஓட்ட முடியுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி, நீங்கள் மற்றவங்க சொன்னதெல்லாம் காதில் வாங்காமல் பண்ணீங்க அதான் நல்லா இருந்துச்சுன்ட்டு அங்கே யாரெல்லாம் ராணுவ கலாய்ச்சாங்களோ அவங்க எல்லாருக்கும் சரியான மரணடி கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. ஸோ ராணுவ தெம்ப இனிமேல் வந்து இருப்பார். அதே மாதிரி சீக்கிரமாக இந்த விஷயங்களை அவருக்கு அந்த கையை குணமாக்கி திரும்ப வந்துட்டு அந்த வீக்லி டாஸ்க் ஏதாவது கொடுத்தாங்கன்னா மரண அடியை கொடுக்கணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா நல்ல ஒரு திறமையான போட்டியாளர், பட் செகண்ட் பிளேஸ் அளவுக்கு ஒர்த்து கிடையாதுன்றது என்னோட கருத்து. ஏன்னா Deepak Manjari லாம் பாவம் ஓட்டே இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பட் நல்ல ஒரு மனிதர் நம்ம ராணுவன்றதில் மாற்று கருத்து கிடையாது. மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.